வணக்கம் நண்பர்களே, இயற்கைங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடியிருக்கேன், கேளுங்கள் நண்பர்களே. இயற்கைய மனிதன் காக்க வேணும், இங்கு மரங்களை மனிதன் நட்ட வேணும். இயற்கைய மனிதன் காக்க வேணும், இங்கு மரங்களை மனிதன் நட்ட வேணும். அட நல்ல காத்தும் வேணுமே, நல்ல மழையும் வேணுமே, நல்ல காத்தும் வேணுமே, நல்ல மழையும் வேணுமே. இயற்கைய இயற்கைய மனிதன் காக்க வேண்டும், இங்கு மரங்களை மனிதன் நட்ட வேணும். மாசு இங்கு வேணாமே, மாற்று வழிய காணணுமே. குப்பை கூளம் வேணாமே, சுத்தம் சுகம் பேணணுமே. அட ஒசோனுல ஓட்ட விழுந்து நோய்கள் பல பிறந்திருக்கு. அட ஒசோனுல ஓட்ட விழுந்து நோய்கள் பல பிறந்திருக்கு. இயற்கைய இயற்கைய மனிதன் காக்க வேணும், இங்கு மரங்களை மனிதன் நட்ட வேணும். இயற்கைய மனிதன் காக்க வேணும், இங்கு மரங்களை மனிதன் நட்ட வேணும். நன்றி நண்பர்களே.